ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் நெல்லை மாரி. இன்றைக்கி வந்து நம்ம சரஸ்வதி பூஜைக்கு ச கடையில் வந்து சாமி கும்பிட போகிறோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கடையில் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் வீட்டில் போய் சாமி கும்பிடணும். இப்போ கடையில் நான் வர்றதுக்குள்ளே மாமா வந்து மாவிலை தோரணம்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நான் வந்து சாமிக்கு படையலுக்காக புளி சாதம், லெமன் சாதம், பாயாசம், சுண்டல், பருப்பு எல்லாம் கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிடலாம். சரஸ்வதி பூஜைக்கு உகந்த மலர் வந்து தாமரை பூ தான். தாமரை பூ வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிற கடையிலேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. அந்த தாமரை பூவெல்லாம் நல்லா அழகாக விரித்து விட்டு சாமி கும்பிட்றதுக்காக ஃபோட்டோவில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது நல்லா விரிஞ்சதுக்கப்புறமா அந்த பூ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பாப்பாவும் தம்பியும் வந்திருந்தாங்க. சரி, எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடலாமேன்னு சொல்லி வந்திருந்தோம். வாங்க சாமி கும்பிடலாம். பிரசாதம் எடுத்தாச்சு, வாங்க சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்ற வந்து நம்ம யாரையுமே வந்து இன்வைட் பண்ணலைன்னு நினைக்காதீங்க. எல்லோரும் வெளியில் நிற்கிறாங்க. கடை உள்ளுக்கு வந்து நிற்க முடியாது. ஏன்னா இது பக்கத்தில் வந்து ஒரு குழி மாதிரி உண்டு. அதனால் சேஃப்டியாக எல்லாருமே கீழே நின்று சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. எல்லாரும்னா எங் எங் எங்கள் வீட்டில் உள்ளவங்க தான். எங்கள் பெரிய மாமா பொண்ணு, நாங்கள் மாத்திரம்தான், வேறு யாரும்லாம் கிடையாது. காரை நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து விட முடியாது. அதனால தான் கடை பக்கத்தில் விட்டு சாமி கும்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். நம்ம வீடு வந்து ரொம்ப குட்டியோண்டி தெருவாக இருக்கிறனால கார்லாம் விட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். நம்ம காரில் இருக்கிற ஃபோட்டோ வந்து இருக்கன்குடி மாரியம்மன் ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம். ஓகே, வீடியோ எல்லாருமே பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.